உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் நான் பல கஷ்டங்களை படுகிறேன், மனதிலே வேதனையோடு இருக்கிறேன். நான் பல வேலைகளை செய்துவிட்டேன், ஆனாலும் பணம் கைகளிலே தங்குவதில்லை. அந்த மகாலட்சுமி என் இல்லத்திலே குடியிருப்பதில்லை. நான் எப்பவுமே கஷ்டப்படுகிறேன், எப்பவுமே பணத்தை தேடிக்கொண்டே இருக்கிறேன், அது மட்டும் என் கைகளிலே கிடைப்பதில்லை அப்படின்னு கோடிக்கணக்கான நபர்கள், இந்த நூற்றம்பது கோடியிலே அத்தனை பேரும் அதை தான் தேடுறீங்க இல்லையா? அப்போது இறை சக்தி என்பது உங்களுக்கு உதவ வேண்டும். ஒரு ஊன்றுகோலாக இறை சக்தி இருக்கணும். அப்படி இருந்தாலே திரை கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிற அந்த ஒரு பண் மொழிகளுக்கிணங்க நம்மளுடைய மக்கள் இந்த உலகம் பூரா பரவி இருக்கிறீங்க. போன இடங்களில் கூட நம்ம இன்னும் ஒரு நிலையை அடைய முடியவில்லையே, பெருங்கொண்ட செல்வத்தை நம்மளால் சேர்க்க முடியவில்லையே, இது இது இதற்கு இறை வழிபாட்டிலே ஏதாவது வழிகள் இருக்கிறதா? நான் ஏதாவது தவறு செய்கிறேனா? அல்லது என் ஜாதகங்களிலே கிரக கோளாறு இருக்கிறதா அப்படின்னு மனக்குழப்பத்திலே இருக்கக்கூடிய நபர்களுக்குத்தான் இந்த பதிவு. எத்தனையோ பதிவுகள் வந்தாலும் ஆன்மீக பதிவுகளில் முக்கியமான கருத்துக்கள் ஆன்மீக பற்றாளர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வை தரும் என்பது உறுதி. இதில் சொல்லப்படுகின்ற விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து அதை செயல்பாட்டிலே வச்சுக்கிடணும். இப்போ முக்கியமான விஷயம், எந்த நாட்டுக்கு போய் வேலைக்கு போயிருந்தாலும் நாம் ஒரு செல்வ நிலையை அடைய முடியவில்லை. இந்த ஊரிலே நாம் செய்கின்ற தொழிலிலே மிகப்பெரிய லாபம் கிடைப்பதில்லை. அதற்குள்ளேயே உருண்டு கொண்டே இருக்கிறேன். என் தேவைகளை நான் செயல்படுத்துவதற்கு யாரிடமாவது வாங்கித்தான் செய்கின்றேன். கைகளிலே இருப்பு இருப்பதில்லை. இதற்கு தெய்வ வழிபாட்டிலே ஏதாவது ஒரு விடிவு காலம் உண்டா? நிச்சயமாக உண்டு நேயர்களே.
வேதங்களில் பலவிதமான வினாக்களோடு விடயங்களும் உள்ளே உண்டு. சரியாக புரிந்து கொண்டால் ஜாதகமே மிகப்பெரிய துருப்புச்சீட்டு. ஒவ்வொரு ஜாதகனுக்கும் லக்னம், ராசி, இந்த ராசிகளில் எந்தெந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் எந்த டிகிரி அளவிலே நம்ம வேலை விழுகிறது அப்படிங்கிற கணக்குத்தான் ஜாதகம். அதுக்குள்ளே இருக்கா இல்லாத ஒரு சூட்சும ரகசியங்களே இல்லை. ஏன் பிறந்தோம், என்ன பெயர், என்ன ஊர், பக்கத்தில் அண்ணன் தம்பி என்ன, எல்லாமே ஜாதகம் சொல்லிடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்ல ஜோதிடர்கள்ட்ட கொடுத்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கணித்து நல்ல நேரத்தை பார்த்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆச்சாரியார், ஐவேத ஆச்சாரியார் உங்களுக்கு பொதுவான ஒரு பலன் கிடைப்பதைப் போல ஒரு வழிபாட்டை சொல்லுகின்றேன். இந்த வழிபாட்டு முறைகளில் அம்மன் வழிபாடு இருக்கிறது, அதே போல் ஐயன் வழிபாடும் இருக்கிறது. ஐயனார், பெருமாள், முருகன், விநாயகர், கருப்பசாமி, கருப்பராயன், இப்படி காவல் தெய்வங்களும் உண்டு. ஏன்னா நாம் ஒரு ஆளை நமக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனை தெய்வமாக்கிடுவோம் இல்லையா? இப்படி தானே ஆக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் யோகாசனம் சொல்லி கொடுத்தான்னா அவன் கடவுள். பிரம்மஞானம் பயிற்சியில் வந்து பாருங்கள், நம்மளுடைய மாணவர்களெல்லாம் கடவுள் தான். அந்த வகையில் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்களும் கடவுள் தான். கடவுளாக மாற வேண்டும், செல்வந்தனாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை உங்களோடு பகிர்கிறேன். அந்த வகையில் குடும்பத்தில் எப்போவுமே கைகளிலே, வீட்டில், அலுவலகத்தில் எப்பவுமே செல்வ நிலை இருக்க வேண்டும். முகத்திலே ஒரு தேஜஸ் இருக்க வேண்டும். ஒரு ஒளிவட்டம் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷ ஒளி எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே எப்பவுமே ஒரு அந்யோன்ய அந்த ஊடல்கள் குறையாமல் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும் வழிபாட்டு முறைகளிலே அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் அன்பு நேயர்களே, ஆண் பெண் இருபாலரும் அரசு அதிகாரியாக இருந்தாலும், அரசியல்வாதிகளாக இருந்தாலும், நீதிமான்களாக இருந்தாலும், சட்டத்தை விளக்குகின்ற அந்த ஒளியைப் போல இருக்கிற அந்த சட்ட நிபர்கள் நிபுணர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் பரிகாரம் ஒன்று தான். எல்லாருக்கும் மனது இருக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்குது. நிம்மதி இழந்த நபர்கள் நிறைய. எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்காது. அப்படி இருக்கிறதுனால அதை சரி கட்டும் விதமாக சின்ன செயல்பாடை நீங்கள் தினமும் செய்யணும். இப்போ என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு தெய்வம், தவறவிட்ட தெய்வம், அதுக்கு பேர் தான் மூத்த தேவி. இந்த மூத்த தேவியை எல்லாரும் எல்லாரும் என்ன சொல்லுவா? மூதேவி வழிபாடு தப்புன்னு சொல்லுவா. எங்கே நீ மூதேவி வழிபாடெல்லாம் பண்ணி பெரிய செல்வந்தனாக வந்துட்டேனா, பெரிய தலைவனாக வந்துட்டேனா அப்படிங்கிறதுக்காக காலங்காலமாக மறைச்சிருவாங்க. அந்த காலத்துலேயுமே மறைச்சிருக்காங்க, இந்த காலத்துலேயும் ஒரு நல்ல செயல் வந்துருச்சுன்னா உடனே யாருக்கும் தெரியாமல் மறைச்சிடுவாங்க. அந்த மாதிரி மறைத்து வைக்கப்பட்ட தெய்வந்தான் மூத்த தேவி. பாற்கடலிலே கடையும் போது லட்சுமி தேவிக்கு முதலாகவே வந்த தேவி தான் அந்த மூத்த தேவி. இப்போ ஏன் வந்தாங்க, எப்படி வந்தாங்க, அதற்கோட காரணங்கள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு பதிவுகளாக நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து நாம் கஷ்டத்தை போக்க வேண்டும் இல்லையா? எந்த ராசிக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். ஏன்னா இந்த மூத்த தேவியின் வழிபாடு பண தேவைக்கு ஒரு விதமான வழிபாடு. இப்படி ஒவ்வொரு தேவைகளுக்கு தகுந்தாற்போல நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. அப்போ கஷ்டங்கள் தீரணும், எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எப்போவுமே கைகளிலே பணம் தங்கி கொண்டே இருக்கணும். நாம் செல்வ நிலையில் இருக்க வேண்டும். நமக்கு எதிரிகளோ அல்லது தொழில் முடக்கங்களோ இல்லை யாரோட எரிச்சல்களோ அல்லது கண்ணே கண்ணேருன்னு சொல்லக்கூடிய அந்த வகுற்றெரிச்சல்களோ நம்மளை பாதிக்கக்கூடாது. அப்போ இயற்கையின் பிரபஞ்ச சக்தியில் படர்ந்து இருக்கக்கூடிய அந்த மூத்த தேவியான அந்த அம்மன் உங்களுக்கு நல்லதை செய்வாள். இப்போ இந்த பண தேவைக்காக நாம் வந்து அந்த வழிபாடை செய்யணும் அப்படின்னா வயல்வெளிகளாக இருக்கலாம் அல்லது வெட்ட வெளியாக இருக்கலாம். ஆனால் வீடுகளுக்குள் செய்யக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தேவிக்கு ஒரு பயங்கரமான சாபம் இருக்கிறது. அந்த சாபம் ஏன், எப்படி வந்தது அப்படிங்கிறத இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேன். அந்த சாபத்தின் காரணமாக இல்லங்களிலே ஆலயங்களிலே வழிபடுவதில்லை. ஆனால் ஒவ்வொரு கோவிலிலுமே அவங்களுடைய உருவம் இல்லாமல் இருக்காது. எல்லா கோவில்களிலுமே தூண்களிலோ அல்லது அந்த கோபுரங்களிலோ அவர்களை படத்தோடு வைத்திருப்பார்கள் அல்லது சிலையாக வைத்திருப்பார்கள். யாரும் நீங்கள் கவனிக்கிறதில்லை. இதெல்லாம் வழிபடணும். அப்போது இயற்கை வெட்ட வழியில் பணத்தேவை என்றால் சுபமங்கலம் என்று பொருள். அப்போ மஞ்சள் நிற பட்டு, இந்த பட்டை ஒரு புல்லாக இருந்தால் கூட போத்திடலாம், நெல்லாக இருந்தாலும் போற்றலாம், ஒரு செடியாக இருந்தாலும் கட்டி விட்டுடலாம். கட்டிட்டு முதல் வந்த மூத்த தேவியே, என்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான இடத்தை தா, நான் அனுதினமும் என் காலம் முடிகிறவரை உன்னை தவறாமல் வழிபடுவேன் அப்படின்னு வணங்கிட்டு அங்கே ஒரு ஊதுபத்தியை பொருதி வச்சுட்டு வந்தால் போதும். எப்போவுமே அதை செஞ்சிட்டிங்க அப்படின்னா, இப்போ ஒரு காலையில் ஒரு எட்டு மணிக்கு செய்கிறீங்க அப்படின்னா தினமும் எட்டு மணிக்கு செஞ்சிடணும். அந்த தேவியோட ரகசியமே அதுதான். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ காலையில் ஆறு மணிக்கு நான் பண்ணிடுவேன், ஆறு மணிக்கு தினமும் பண்ணணும். உங்கள் வாழ்க்கை உயர்வதை ஒவ்வொரு நாளும் உங்கள் கண்ணால் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் தொழில் உயர்ந்து கொண்டே இருப்பதை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். என்ன செய்ய போகிறீங்க? ஒரு ரூபாய்க்கு ஒரு ஊதுபத்தி மனதார வேண்டது மட்டும்தானே. பட்டுக்கல்லை பட்டு துண்டு வாங்கணுன்னா அது ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தால் போதும். இவ்வளோ தான் உங்களுடைய வழிபாடு. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, பண தேவைக்காக மூத்த தேவி இந்த மாதிரி வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான செல்வங்கள் அந்த தேவி உங்களுக்கு தந்தருள்வாள் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிண்டு, இதுபோல நல்ல தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பாருங்கள். இதுபோல நல்ல தகவலை உங்களோடு பகிர்வேன். அதுவரை நன்றி, வணக்கம் நண்பர்கள்.